எங்கட வாழ்க்கையில எங்கட வாழ்க்கையை டோட்டலா நம்ம கூட்டி பெருக்கி பார்த்தா ரெண்டு நிலை தான். ஒன்று ஒரு புறத்துல பார்த்தா சந்தோஷ நிலைகள், இன்னொரு புறத்துல பார்த்தா என்ன நிலை? என்ன நிலை? கவலை. ஒரு புறத்துல பார்த்தா சந்தோஷம், இன்னொரு புறத்துல பார்த்தா கவலை. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஜபன் லி அம்ரில் முஃமின். ஒரு முஃமினுடைய வாழ்க்கையை பார்க்கும் பார்க்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ் ஆச்சரியப்பட்டே போகிறான்டாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் வாகனத்தை பார்த்து ஆச்சரியப்படல, வீட்டை பார்த்து ஆச்சரியப்படல, பிள்ளைகளை பார்த்து ஆச்சரியப்படவில்லை, அல்லாஹ் உடம்பை பார்த்து ஆச்சரியப்படவில்லை. மாறாக எதை பார்த்து ஆச்சரியப்படுகிறான் தெரியுமா? முஃமினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில் ஒரு புறத்திலே சந்தோஷம் வருகின்றது, இன்னொரு புறத்திலே அவனுக்கு கவலைகளும் துன்பங்களும் துயரங்களும் பிரச்சனைகளும் கண்களில் இருந்து கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு துன்பங்களிலே மாட்டி சிக்காகின்ற நிலைமைகளை கூட அல்லாஹ் பார்த்து போட்டு என்ன செய்கிறானாம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இது எவருக்குமே உலகத்தில் கிடைக்காது. முஃமினை தவிர அல்லாஹ் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய இந்த தன்மை உலகத்தில் இவனை தவிர எவனுக்கும் கிடைக்காதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஏன் சொன்னாங்க தெரியுமா? ஏன் சொன்னாங்க? அவருடைய ஈமான் இருக்கிறது அன்பார்ந்தவர்களே, அவனுக்கு ஒரு சந்தோஷம் வந்துட்டா சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சக்கரண்டாங்க ரசூலுல்லாஹ். சந்தோஷம் ஒரு நிலை வந்துட்டா வீட்டில, குடும்பத்துல, பிசினஸ்ல, சமூகத்துல, அவன்ட வாழ்க்கையில அவனுக்கு என்னமாவது கிடைக்காம இருந்தது கிடைச்சிட்டது, தொலைந்து போனது கைக்கு வந்துட்டது, லொஸ்டாகி போனதை அல்லாஹ் டபுள் மடங்காக தந்துட்டான். இவன் ஈமானால, இவன் சபரால, இவன் யகீனால. அன்று கவலைப்பட்டான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கால, இப்ப சந்தோஷம் வருகின்றது. சுபஹானல்லாஹ். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சந்தோஷ நேரத்தில் கூட இந்த ஈமான் உள்ள ஒரு மனிதன் எல்லை மீறி போகாமல் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறான். நன்றி செலுத்துவதை பார்த்தே அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான். இப்படியும் இருக்கிறார்களா உலகத்தில் மனிதர்கள்? எங்களுக்கு தான் கை கால் வழங்குறது இல்லை. சந்தோஷம் வந்தா, சந்தோஷம் வந்தா பாவம் செய்யறது கூட நாங்கள் இல்லை. சந்தோஷம் வந்தா பணத்தை ஹராத்துக்கு செலவழிக்கிறது கூட. சந்தோஷம் வந்தா அல்லாஹ் இந்த உலகத்தில் தடை செய்த ஹராமான பீச்சுக்கள், பார்க், ட்ரிப், இதெல்லாம் எங்கட புள்ளகளோட பைத்து அந்தந்த இடங்கள்ல நல்லா ஃபன்னா இருந்துட்டு வாரு. சந்தோஷத்துல கழிக்கிற மெதட் இது.
இவனை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்பட மாட்டான். இவனுக்கு கிடைச்ச வெற்றிக்கு இவன் சுஜூது செய்வான். கொஞ்சம் அஞ்சு நேர தொழுகையில கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா இன்னும் கொஞ்சம் கவனம் எடுப்பான். தஹஜ்ஜத்துல மூன்று ரக்கா தொழுகக்கூடியவனாக இருந்தா இன்னும் ரெண்டு ரக்காத்தை கூட்டிக் கொள்வான். சுஜூதுல துவாவை அதிகரிப்பான். இப்ப இருந்து அவன் தனிமையில் இருந்து அவன் பழைய நிலைமைகளை எல்லாம் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கால் இருந்த நிலைமையை யோசனை பண்ணி இப்ப பின்னால் அல்லாஹ் தனக்கு தந்திருக்கின்ற இந்த வெகுமதிகளையும் சந்தோஷங்களை எல்லாம் பார்த்து போட்டு கண்கள் இந்த கண்ணீர் வடியும். எல்லோரும் வீட்டில் உறங்கிக் கொண்டிருப்பார்கள். மனைவிக்கு உறக்கம், பிள்ளைகள் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். இவன் மாத்திரம் எழும்பி ஒது செய்து கொண்டு அல்லாஹ் அடிவானத்துக்கு வரக்கூடிய அந்த நேரத்தில் எழும்பி இவன் நினைச்சு பார்த்து போட்டு அல்லாஹ் தனக்கு தந்த அந்த வெற்றியை அந்த இன்பத்தை நினைச்சு கண்கள் இருந்து கண்ணீர் வடிப்பான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே அரசுடைய நிழல் கிடைக்கக்கூடிய அந்த ஏழு பேர்ல இந்த மனிதனும் ஒன்றுண்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு மனிதனை பார்த்தும் அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான். முன்னுக்கால் ஆச்சரியப்பட்டதெல்லாம் பெரிய விஷயம் அல்ல, முன்னால் ஆச்சரியப்பட்டதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த முஃமினுக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு துன்பம் வருகின்றது, ஒரு கஷ்டம் வருகின்றது, ஒரு பிரச்சனை வருகின்றது. அல்லாஹ் அக்பர். நம்ம எல்லாம் பிரச்சனை வந்துட்டா சுபஹானல்லாஹ் சபர, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பொறுமையாக இருப்பான் இந்த மனிதன். முகத்தில் எந்த விதமான சலனமும் இல்லை. அன்பார்ந்தவர்கள், முகத்தில சலனம் இல்லை அப்படின்னா வந்த துன்பத்துடைய வெளிப்பாடு முகத்தில தெரியவே இல்லை, விளங்கவே இல்லை. அல்லாஹ் அக்பர். விளங்காது, யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டான், மனசுக்குள்ள போட்டு அடக்கிக் கொள்வான். யார்கிட்டையும் உதவி கேட்க மாட்டான், யார்கிட்டையும் கெஞ்சி அழமாட்டான். வந்த துன்பத்தை மனசுல போட்டு அடக்கி கொண்டு அல்லாவுக்காக வேண்டி பொறுமையாக இருந்து பாவமான காரியங்களுக்கு போகாம ஒரு மனிதன் இந்த கஷ்டத்தோட உலகத்துல வாழ்கிறானா, இவனை பார்த்தும் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். இது முஃமினுக்குத்தான் கிடைக்கும் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.